இந்த விஷயத்தை மாமிட்ட சொல்லணும். இதோ மாமி வர்றா. சத்தி மாமி வாங்க, வசனத்து
அவசரப்படாது மாமே.
மக்களால் உங்கள் பின்னே என் மைந்தனு வரவும் காண உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகன் லோகிதாசனும் எங்கே அப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே?
மக்களா உங்கள் பின்னே மைந்தன் வரவே காணே,
அப்பா, என் மகன் எங்கேப்பா?
ஒத்ததை அழைத்து போன லோகிதன் எங்கே அப்பா? அப்பா
என் மகன் லோகிதனும் எங்கே?
எங்கே அப்பா?
திக்கன என் வயிற்று தீதனை மூட்டினார். பக்கன நடந்த செய்தி பகருவீர் தோழர் மாறே, பகர்வீரே ஐயர் மாறே.
அம்மா
நான் பெற்ற மகனை காணாமல் நிற்கின்றேன் அப்பா. நீங்க எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளை எங்கே அப்பா?
கவலைப்படாதே கவலைப்படாதே, கலகலன்னு சிரிக்க மாமி, அழுதுண்டே இருக்க கலகலன்னு சிரிக்கும். நல்ல விஷயம் சொல்ல போறோம்.
எதுக்காகவே உங்க புள்ளதானே, யாரை நம்பி அனுப்பிச்ச?
என் பிள்ளை எங்கே அப்பா? ஆமா, உங்களை நம்பி அனுப்பினேப்பா.
நாங்க தானே அழைச்சிட்டு போனோம், நாங்க வந்துட்டோம் இல்லையோ, அதோட சரி.
ஆமா ஆமா, என் பிள்ளை என்ன அதோட சரி? என்னப்பா எங்கே வரா?
உங்க உங்க புள்ள வாரா வாரா வாரா, கிட்டு வரா, வெங்கட்டு வரா, உங்க மகன் கோவிந்தா
சேசு வர்றான், கிட்டு வர்றான்.
கோவிந்தாவா? என் மகன் கோவிந்தானா?
கோவிந்தா
எப்படி அப்பா கோவிந்தா?
காசி மாச்சத்தை காணத்து போனா வெகு தூரம் தம்பி. நாமெல்லாம் சின்ன குழந்தைகள், அதிகமாக நடந்தா காலை வலிக்கும். ஆளுக்கு ஒரு கதையா சொல்லிட்டு போகணும்.
சரி,
அம்பி ஒரு கதை சொன்னா, நான் ஒரு கதை சொன்னேன்.
என்ன கதை?
உங்க குழந்தை கதை சொல்லிட்டே வந்தா, உங்க வாழ்க்கையில பட்ட கதையை சொல்லிட்டே வந்தா, நாங்க கேட்டுட்டே போனோம்.
என்ன கதை?
காட்டுக்குள்ள போனோமோ இல்லையோ, குழந்தை கதை முடிஞ்சிச்சு.
ஓடி கதை பிடித்ததா? என் பிள்ளை கதை பிடித்ததா?
சொல்லி வந்த கதை அம்மா, சொல்லி வந்த கதை முடி.
உங்கள் பின் வந்தானே உண்மையை பாலர்கள் சொல்லுங்கள். உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள். பாலர்கள் சொல்லுங்கள் தோழர். எந்த மகளோ இதனே வரகான
எந்த மகளோ இல்லை எங்கு வரக்கானே.
காண.
பாருங்க, காசிமா சேத்திரத்துக்கு காணத்துக்கு ரெண்டு வழி உண்டு.
என் மகனை காணாமல்
நாங்கெல்லாம் குறுக்கு வழியா வந்துட்டோம். உங்க குழந்தை ஒரே வழி வாரா.
அப்பா, ஒரே வழியா என் மகன் எங்கே சென்றான் அப்பா?
போனோன்னு பாருங்க, பசி வந்து கொடுத்து இவா கட்டவங்க கொடுத்தா, நான் வெண்பொங்கல் கொடுத்தேன்.
சரி, வாங்கி விட்டானா?
தோழமார்களே, நீ என்னடா வச்சிருக்கேன்னு கேட்டோம். என் தாயார் தரலன்னா கவலைப்படாதே, பார்க்க வச்சு சாப்பிட்டா பசி ஏறாது, ஆளுக்கு ஒரு பிடி தர்றோம்னா. அப்ப குழந்தை சொல்றா, தோழமார்களே, பத்தியங்கிற ஒண்ணு தவறிட்டோம்னா வைத்தியத்துல பத்தியம் பெருசு.
வாங்கி விட்டானா?
இந்த பத்தியத்தை தவறிட்டா பாழா போன இந்த உடம்பு தான் வீணா போகும்.
ஆமா
ஆனா சத்தியங்கிற ஒண்ணு இருக்கே, உயிரை விட மேலானது. இந்த சத்தியங்கிற ஒண்ணுக்காகத்தான் நாங்க வாழ்றோம். இந்த சத்தியம் தவறிட்டா எங்க வாழ்க்கையே பங்கமா போயிடும். இந்த சத்தியத்துக்காகத்தான் உங்க கூட வந்துட்டு ஆதி கங்கையில மூணு கை ஜலம் சாப்பிட்டா நாங்க கொடுத்த சாதத்தை வாங்க மறுத்துட்டா.
வேணான்னு சொல்லிட்டான்
இனிமே நீங்க உங்க புள்ளைய பத்தி கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.
என் பிள்ளையே. என்னடா பாடம் நடத்துறீங்க? வாடா அம்பே, வாடா அம்பே.
அவன் பிராமணன் அல்ல, உயர்வா படிச்சவன்.
என்ன செய்ய அப்படி இலக்கணமா பேசிக்கிட்டு இருக்கியா? என் பிள்ளைய மட்டும் சொல்ல மாட்டேங்கிறா.
மாமி நீங்க கவலைப்படக்கூடாதுன்னு எதையும் சொல்றான் தெரியுமா? வேளாந்தரம் வெகு தூரம் இல்லையா?
வெகு தூரம்.
நாங்க எல்லாம் சுத்தி அடிச்சுக்கிட்டு போனோம். உங்க குழந்தை நேரா போனான்.
சரி போனீர்கள்.
மாமி இவ்வளவு பேசுறீங்களே, இவ்வளவு எனக்கு ஒரு புடி சோறு கொடுத்து விட்டா என்ன?
அப்பா, நாங்களும் ஒருவருக்கு அடிமையா இருக்கின்றோம் அப்பா. பிடி சாதம் கொடுக்க மறுத்து விட்டார்களே அப்பா, நான் என்ன செய்வேன்? நீங்க பேசுகின்ற பேச்சும் நடக்கின்ற நடை முழிக்கின்ற முழிக்கும் நடந்ததென்ன சொல்லுங்கள்.
அங்கே நடந்ததென்ன சொல்லுங்கள்,
காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள்.
காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள்.
தடங்கள் இல்லாமலே தார்வனம் தாண்டினே,
தடங்கள் இல்லாமலே பார்வனம் தன்னிலே
தடங்கள் இல்லாமலே தார்வனம் தனிலே நடந்ததென்ன சொல்லுங்கள்
சொல்லுமா.
சொல்லுங்கள்.
வட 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 வட.
எங்கடா ஒரு பிள்ளை பெற்ற வயிறுத்தையாய் பட்டிடலாமா? பேதை மனம் இங்கு வாடிடலாமா?
பெற்ற வயறுத்தீயால் பட்டிடலாமா? பேதை மனம் தவிக்க தவித்திட போலாமா?
சற்றெருந்த உயர்வதியமாறு திருவடி தாழ் பணிந்தே,
திருவடி தாழ் பணிந்தே
திருவடி தாழ் பணிந்தே எடுத்துரைப்பீரே. நடந்ததென்ன சொல்லுங்களே, காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவன் இல்லாதே ஆதரவேது அந்தன சிறியோரே ஒருமிப்போது.
அவன் இல்லாமலே ஆர்வையே அத்தனை சிறுவர்களே பொறுமை போது
சமத்துக்கள் குறையாமல் தேனளித்தானா? தக்க சுமை தட்டியதால் தான் படுத்தானா? சுமக்க முடியாமல் பின்னால் வரானா?
சுமக்க முடியாமலே பின்னால் வரானா?
மிகுதியாலே அப்பா
மிகுதியாலே
சோர்வு மிகுதியாலே தான் படுத்தானா நடந்ததென்ன சொல்லுங்கள், நாட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்பா அப்பா என் பிள்ளை எங்கேப்பா?
மாமி எழுந்திருங்கோ.
அம்பே
யாரு யாரு காலில் விழுறது?
என் பிள்ளைக்கு
ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் ஒரு வெண்பற்று குடையின் கீழ் இருந்து ஆட்சி புரிந்த ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியுடைய மனைவி தாங்கள். நாங்கெல்லாம் ஏழை பிராமண குழந்தைகள். அந்தணர் வாக்கு ஆண்டவனுக்கு சமம், வேதியன் வாக்கு வேதாந்தத்திற்கு சமம் என்பார்கள். உங்க மகனுக்காக எங்க காலில் விழுந்து அந்த பாவத்தை சுமக்கக்கூடிய தன்மையெல்லாம் இழந்துட்டோம். இனிமே எங்க காலில் விழாதே, எங்களை மன்னிச்சிருங்க.
ஐயோ நான் பெற்ற செல்வங்களா என் காலில் விழாதீர்கள் ஐயா.
நான்கு பக்கங்களும் சென்று காலை முன்னை முஷ்டை தெற்பை மாவிளை சமர்த்து அனைத்தும் சேகரித்து ஆலமர்த்து வித்தகத்திலே அமர்ந்து சமத்தெல்லாம் சரி பார்க்கிறச்சே உங்க குழந்தை ஒன்ன மறந்துட்டா.
என்னை மறந்து விட்டானா? என் பிள்ளை பெற்றவளை மறந்து விட்டானா?
எப்படி மறப்ப?
எப்படி மற மறக்க முடியுமா?
பெத்த தாய புள்ள மறப்பானா? தெற்ப தெற்ப அந்த ஒண்ணு கொய்வதற்கு மறந்து விட்டான்.
அப்படியா?
புதுக்கு புதுக்கு
போன இடத்துல பாருங்க, தெற்பையெல்லாம் நிறைய வளர்ந்துருந்தது.
அப்பா வளர்ந்திருந்தது.
தெற்பையெல்லாம் வளைச்சு புடிச்சுட்டு அருவாளை போட்டு அறுக்க போறச்ச நான் எட்டக்கிருந்து பார்த்தேன், அங்க ஒரு புற்று.
அதுக்கப்புறம் புட்டா புட்டா புட்டுக்கு பக்கத்திலே குழந்தை
பயப்படாதீங்க, கரையாமுற்று கரையாமுற்று.
அந்த கரையாம்புத்து பக்கத்துல தெற்பையெல்லாம் வளைச்சு புடிச்சு அறுக்க போறப்போ அருவாளை போட்டு அறுத்தா பாருங்க, அப்போ அந்த புத்துல இருந்து வருமோ
போறப்போ என்ன சத்தம், என்ன சத்தம்? பொறுமையாக எனக்கு
அம்மா, கடுமையான சூறாவளி காற்று.
இந்த காத்தடிக்கிறப்போ
எனக்கு பயமாக இருக்கிறது அப்பா.
சேர்த்து கேளுங்கோ, இந்த காத்தடிக்கிறப்போ குழந்தையே பார்த்துட்டு இருந்தேன்.
பார்த்துட்டு
இந்த காத்துல பாருங்க ஒரு தூசி பறந்து வந்திருக்கு.
தூசி பறந்து வந்து
நான் குழந்தைய பார்த்தேன், தூசியை பார்க்கல.
தூசிய பார்க்கல, குழந்தைய பார்த்தா
குழந்தைய பார்த்தேன், தூசியை பார்க்கல. தூசி கண்ணில் வந்துருச்சு.
கண்ணில விழுந்தது.
நான் கண்ணை கசக்கிட்டு இருந்தேன்.
கசக்குனா அதுக்கு மேல
அதுக்கு மேல அங்கே நடந்தது சத்தியமா சொல்றேன், இவனுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
வேண்டாமே எங்கடா உனக்குதான் எல்லா விஷயமும் தெரியுமாமே. சொல்றாமே என் பிள்ளை எங்கே
பாவி பிரம்மானால் அப்படித்தான் பயப்படுவேன். அவன் பயந்தா மாமி, உங்க மனதை கல்லாக்கி கொள்ளுங்கள்.
எதற்காக என் மனதை கல்லாக்க வேண்டும்?
தாயே, இப்பொழுது ஒரு உண்மையை சொல்ல போகின்றோம்.
என்னப்பா சொல்ல போகின்றா?
காசி விஸ்வநாதனை நினைத்துக் கொள்ளுங்கள்.
எதற்காக?
உங்கள் குழந்தை இந்த புற்று மேலே காலை தூக்கி வைத்து திருப்பை அறுக்கிற நேரத்திலே அதிலிருந்து ஒரு நல்ல பாம்பு தீண்டி உங்கள் குழந்தை இறந்துட்டாவாமே, செத்து போயிட்டாமாமே, செத்து போயிட்டாமாமே.
அறுக்கின்ற நேரத்திலே நல்ல பாப்பா என் பிள்ளையவா லோகிதாஸ் பிள்ளையா? லோகிதாஸ்.
பைக் இறங்கிங்க.
ஐயா மகனை என்ன செய்வேனா?
ஐயா மகனே என்ன செய்வேனா?
ஐயா மகனை என்ன செய்வேனா? அவனிலே வாழ்ந்தா வேண்டா.
உய்வேனா?
செய்த தவத்தில் வந்த சீமானே, சீமையால வந்த பூமானே,
தவத்தில் வந்த சீமானே, சிவையால வந்த பெருமானே,
அடாப்பா மகனை என்ன செய்வேண்டா? அவனிலே வாழ்ந்தா
அப்பா மகனே என்ன செய்வேனா? ஐயா மகனே என்ன உய்வேனா?
என் செல்வமே, என் கட்டி கரும்பே, தேட கிடைக்காத திரவியமே, உன் மழலை மொழியை எப்பொழுது நான் கேட்கப் போகின்றேன் மகனே? உன் சிரிப்பை எப்பொழுது பார்க்க போகின்றேன் மகனே? இறந்தாயோ மகனே பாபா,
இறந்தாய மகனே பாப்பாய்,
என்னைய தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தலைக வைத்துட்டாயோ மகனே மகனே மகனே.
இறந்தாய மகனே பாப்பாய், என்னையும் தனியே விட்டு துறந்தாய அன்னை மகனே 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 மகனே.
அப்பா பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு ஆவி துறந்தாயோ, என குறைத்த மனதிட உறுதியெல்லாம். மகனே மகனே மகனே
மகனே, என் மகனே.
எனது காணோ உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா? பொண்ணுக்கு பூவும் பொட்டுங்க வீசும் எல்லாமே இருந்தும் உன்னை பறித்தாயோ. எனது காணோ உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா? மகனே, வேறினை இழந்தால் மரம் எங்கு வாழும், அவரையும் பிரிந்து நான் இங்கு வாழ்வேனோ? வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்கு வாழுமே. வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்கு வாழுமே. எழுதின குழந்தைகள் இருப்பது மறப்பதா? இதயத்தை இழந்த பெண்ணாலே தெய்வத்தை வணங்க முடியாதே. இதயத்தை இழந்த பின்னாலே தெய்வத்தை வணங்க முடியாதே. நீ.